விசுவாசிக்கிறவனை காட்டிலும் என்னை காணாதிருந்து விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். அதுக்கான ஒரு கிரெடிட்டை கொடுத்துட்டார் தேவன் நமக்கு. நாம் காணாதிருந்து விசுகிற விசுவாசிகள் பாக்கியவான்கள் என்று. ஆனா நாம் காணாத தேவனை எப்படி அன்பு கூற முடியும்? நாம் அன்பு கூறுறோம் சொல்லிக்கிறோம், ஆனா நாம் தேவனை கண்டதில்லை. நாம் எப்படி அன்பு கூற முடியும்? அப்ப நம்ம பொய்யனா தானே இருக்கிறோம். அப்ப என்ன சொல்றோம்னா, நான் தேவனை அன்பு கூறேன்னு சொல்றேன், ஆனா என்னுடைய என் கூட இருக்கவங்களை நான் என்ன பண்ண மாட்டேன், அன்பு கூற மாட்டேன். அன்பு கூற மாட்டேன்னா பயங்கரமான மனக்கசப்பு நம்ம இடத்து நம்ம இடத்துல. அவன் ஒரு தப்பு செஞ்சிட்டானா அவன் மேல கோவப்படுறது, அவன் மேல மனக்கசப்பு காட்டுறது, அவனுக்கு விரோதமாக நம்முடைய நாவை பயன்படுத்தி பேசுகிறது, அவனுக்கு விரோதமாக முறுமுறுக்கிறது, நாம் நிறைய காரியங்களை அவனுக்கு விரோதமா செய்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவன் மேல அன்பு செலுத்த முடியும்? ஒருத்த மேல நம்ம அன்பு செலுத்தணும்னா, சிம்பிள் ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும்னா, நீங்க உங்க பிள்ளைய உங்க உங்களுடைய பிள்ளைகளை நீங்க நேசிச்சீங்கன்னா, அவங்க மேல அன்பு செலுத்தினீங்கன்னா அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு தீமையை நீங்க நினைப்பீங்களா? கண்டிப்பா நினைக்க மாட்டீங்க. உங்களுடைய தாய் தகப்பனை நீங்க நேசிச்சீங்கன்னா உங்க தாய் தகப்ப